இனிய மாலை வணக்கம். உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை, அதாவது ஆர்கன் டொனேஷன் எனப்படும் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையில் தமிழகம் மிக மிக சிறப்பான முறையில் செயல்பட்டு கொண்டு வந்திருக்கிறது. இந்தியாவில் ஒரு 10 லட்சம் பேருக்கு வந்து 0.34 என இருக்கக்கூடிய உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையானது தமிழகத்தில் வந்து 1.8 அப்படின்னு இருக்கு. நேஷனல் ஆவரேஜோட 6 மடங்கு வந்து இந்த இடத்துல வந்து இன்னைக்கு உறுப்பு மாற்று வந்து அதிகமா இருக்கு. 2015ல இருந்து 19க்கு இடைப்பட்ட பீரியட்ல பெஸ்ட் ஆர்கன் டொனேஷன் அவார்டு வந்து நோட்டோ வந்து தமிழ்நாடு அரசுக்கு வந்து இந்த அவார்டை வந்து ஆர்கன் டொனேஷன்ல கொடுத்துருக்கு. இதுல வந்து என்ன அப்படின்னா 2008ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த மேண்டேட்ரி பிரெயின் டெத் சர்டிபிகேஷன் வந்து தமிழ்நாட்டில் தான் இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அதே மாதிரி முதல் முதல் இந்தியாவில் வந்து ஒரு ஆர்கனை டிரான்ஸ்பிளான்ட் பண்றதுக்கான கிரீன் காரிடார் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல இருந்து கிளம்பி சென்னை ஏர்போர்ட்ல இருந்து வந்து அங்கிருந்து கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல ஒரு கிரீன் காரிடார், சென்னை ஏர்போர்ட்ல ஒரு கிரீன் காரிடார். இந்த கிரீன் காரிடார் அப்படின்றது வந்து இன்னி வரைக்கும் இருக்கு. ஒரு ஆர்கனை வந்து ஒரு இடத்துல ஹார்வெஸ்ட் பண்றாங்கன்னா அது அந்த கன்சர்ன் பேஷண்ட்டுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய கிரீன் காரிடார் வந்து சிறப்பான முறையில வந்து தமிழ்நாடு வந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. அதே மாதிரி வந்து ஹார்வெஸ்ட் பண்ணக்கூடிய லிவர்ல வந்து 97% வரைக்கும், கிட்னில வந்து அரௌண்ட் ஒரு 90% வரைக்குமே வந்து எஃபிஷியன்சி, அதை வந்து ப்ராப்பரா வந்து அந்த பேஷண்ட்ஸ்க்கு பண்ணக்கூடிய எஃபிஷியன்சி வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம 2023ல என்ன சொன்னாங்க, கவர்மெண்ட் வந்து உறுப்பு தானம், உடல் உறுப்பு, உடல் தானம் மற்றும் உறுப்பு தானம் செய்யக்கூடிய அனைவர்களுக்கும் இறுதி வந்து அரசு மரியாதையுடன் இறுதி சடங்கு நடைபெறும்ன்றது வந்து சொன்னாங்க. ஸ்டேட் ஆனர்ஸோட அவங்கள வந்து ஆனர் பண்ணுவாங்க அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. அதுக்கேற்ற மாதிரி 2023ல வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 258 ஆர்கன் டொனேஷன் வந்து ஒரே மாசத்துல வந்து நடந்துச்சு. அது வந்து இது வரைக்கும் வேர்ல்டுலேயே இல்லாத ஒரு ரெக்கார்டா வந்து ஜனவரி 2022ல நடந்திருக்கு. இது எல்லாத்துக்கும் வந்து முக்கியமான காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதை பத்தின அவேர்னஸ் என்னதான் தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்திருந்தாலும் இதை செய்யணும் என்ற அந்த மனசு வந்து உங்களுக்கு எல்லாம் இருக்கிறதுனாலதான் வந்து இன்னி வரைக்கும் தமிழ்நாடு வந்து இந்த ஆர்கன் டொனேஷன்ல வந்து ஒரு பயனரா இருக்கு. அதாவது இப்ப நம்மளுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு தமிழ்நாட்டுல இந்த நேரத்துல வந்து எடுத்துட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8000 பேர் வந்து கிட்னி முழுக்க செயலிழந்து கிட்னி மாற்றுக்காக வந்து காத்திருப்போர் பட்டியலில் வந்து இருக்காங்க. அதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு 25% பேர் வந்து கிட்னி கிடைக்காதனால அந்த கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை நடக்க முடியாம இறந்தே வந்து போயிடுறாங்க. ஸோ அந்த உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை பத்தின அவேர்னஸ் வந்து நேஷனல் ஆர்கன் NOTTO அப்படின்னு சொல்லுவாங்க, national organ and tissue transplant authority அவங்க வந்து சிறப்பான முறையில் எடுத்து செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வெகுஜன சினிமாக்கள்லயும் வந்து இதை பத்தி வந்திருக்கு. நிறைய உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை பத்தி சிறப்பான தகவல் எல்லாம் வந்திருக்கு. அது இல்லாம பொதுமக்களாகிய நீங்கள் வந்து ஒரு பெரிய மனது கொண்ட ஒரு கடவுளை போல வந்து இன்னொருவருக்கும் வந்து உங்களுடைய தனிப்பட்ட இழப்பையும் மீறி உங்க தனிப்பட்ட இழப்பை இருந்திருந்தாலும் அதன் மூலம் இன்னொருத்தர் வந்து பயனடையணும், அவர்கள் உயிர் வாழ வேண்டும் என்ற ஒரு உயரிய எண்ணத்தோட நீங்க இருக்கிறதுனாலதான் இந்த உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையில வந்து தமிழகம் வந்து இந்தியாவிலே முன்னோடியாக திகழ்ந்துட்டு இருக்கு அப்படின்ற முறையில உங்கள் அனைவரையும் இன்று சந்தித்ததிலும் உங்களில் இந்த உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை செய்வதை வந்து மரியாதை செய்ததிலும் நான் பெருமகிழ்ச்சி வந்து கொள்கிறேன். இந்த தருணத்துல வந்து மாவட்ட நிர்வாக சார்பாக நான் என்ன தெரிவிச்சுக்கிறேன்னா, இந்த உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை செய்த குடும்பங்களுக்கு உங்களுக்கு எந்த விதமான கோரிக்கையாக இருந்தாலும், உங்களுடைய வாழ்க்கைக்கு எந்த விதமான தேவையாக இருந்தாலும் தயங்காமல் உங்கள் குடும்பத்தில் ஒருவரை போல இந்த மாவட்ட நிர்வாகத்தை நினைத்துக் கொண்டு நீங்கள் எங்களை அணுகலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் வந்து அதாவது ஒரு ஃபேமிலி மாதிரி நீங்க வந்து நினைச்சிட்டு உரிமையோட நீங்க வந்து உங்களுடைய குறைகளை வந்து சொல்லுங்க. கண்டிப்பான முறையில நாங்கள் எங்களால் முடிஞ்சது வந்து உடனுக்குடன் வந்து நாங்கள் செய்வோம் என்பதையும் வந்து தெரிவித்துக் கொண்டு, இதை பத்தின அவேர்னஸையும் வந்து நடத்தின காவேரி ஹாஸ்பிட்டலுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லி தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு இது போய் சேரணும். இப்போ இன்னும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய விழித்திரை இருக்கு, நம்மளுடைய கார்னியா டிரான்ஸ்பிளான்ட், நம்மளுடைய ஐ டிரான்ஸ்பிளான்ட்ல வந்து பல பேருக்கு வந்து பார்வையற்றவர்களுக்கு வந்து நம்ம பார்வை கொடுக்கலாம். கிட்னி டிரான்ஸ்பிளான்ட்ல வந்து நிறைய பேருக்கு வந்து வாழ்க்கை கொடுக்கலாம். லிவர் டிரான்ஸ்பிளான்ட்ல நிறைய பேருக்கு வாழ்க்கை கொடுக்கலாம். இது வந்து ரொம்ப காஸ்ட்லியா இருந்த டிரான்ஸ்பிளான்டேஷன்லாம் இப்போ போக போக வந்து டெக்னாலஜிக்கல் அட்வான்சஸ்லாம் கொஞ்சம் அஃபோர்டபுளா வந்து மாறிட்டு வருது. மாண்புமிகு முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்திலையுமே வந்து இது கவர் ஆகுது. இன்னொன்னு வந்து ஒரு பிரச்சனை இருந்துச்சு, அதாவது வாழ்க்கை முழுக்க இம்யூனோ சப்ரசன்ட்லேயே, நான் ஒரு டாக்டர் கிடையாது, பட் தெரிஞ்சதை வச்சு சொல்றேன், வாழ்க்கை முழுக்க இம்யூனோ சப்ரசன்ட்லேயே இருக்கணும் அப்படின்ற ஒரு நிலைமை போய் இப்போ நான் பார்த்துட்டு இருந்தப்போ ஒரு டாக்டர் சொன்னாங்க, கொஞ்சம் டெக்னாலஜிக்கல் அட்வான்சஸ்லாம் வந்திருக்கு, அதனால அந்த அளவுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால வந்து உங்கள் அனைவரிடம் நான் வந்து முதல் விஷயம் என்னோட மீண்டும் வந்து வாழ்த்துக்கள் அப்படின்ற ஒரு வார்த்தை மட்டும் பத்தாது. ஏன்னா நீங்க பண்ணியிருக்கிறது வந்து ஒரு மகத்தான ஒரு அரிய சேவை. இந்த சேவையை வந்து மற்றவர்களும் தெரிந்து கொள்ளும் விதமாக நிறைய பேர் வந்து உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைக்கு மற்றும் உடல் தானத்திற்கு வந்து நம்ம வந்து மோட்டிவேட் பண்ணணும் அப்படின்றதை தெரிவித்துக் கொண்டு இந்த நல்ல நிகழ்வில் பங்கெடுக்க வாய்ப்பளித்த காவேரி மருத்துவமனைக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.